அதை மூணு பதிய வேண்டாம், பதியலையா இன்னும்?
இல்லைங்க.
சரி, மூணு பதிஞ்சுடுங்க. கூவின பூங்குயில்ங்கிற மந்திரம் பதிகிறோம், மூணாவது மந்திரம். தேவன் ஒளி உடையவன், இறைவன் ஒளிக்கும் ஒளி தருவதால் தேவதேவன். தேவதேவன் என்பது அகவழிபாட்டில் ஒளியாய் விளங்குதல். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்பது புறவழிபா புறவழிபாடு செய்து உயிர்கள் உய்ய இறைவன் உருவம் கொள்ளுதல். அடுத்து யாவரும் அறிவறியாய் என்பதை விளக்கிறார். யாவரும் அறிவறியாய். உயிர்கள் ஆணவ மலத்தால் தடுக்கப்பட்டிருக்கிறது, அறியாமையில் இருக்கிறது. தசகாரியத்தை இறைவனே உயிர்களுக்கு காட்ட வேண்டும். உயிரின் பக்குவத்திற்கு ஏற்றவாறு காட்ட வேண்டும். இறைவனே குருவாக வந்து காட்டாமல் ஒரு உயிரின் முயற்சி, உயிரின் அறிவு இவற்றை கொண்டு தானே காண முடியாது. அதனால் யாவரும் அறிவறியாய் என்றார். அறிவறியாய் என்றால் அறிதல் அறியாய்ன்னு அர்த்தம். அடுத்தது எமக்கு எளியாய், மீளா அடிமைகளாய் அன்பு கொண்டு பணி செய்பவர்களுக்கு எளியவன். அடுத்தது எம்பெருமான்கிறதை ஆராய்ச்சி பண்றார். இறைவன் எளியவனாக இருக்கிறான். எனக்கு உதவுவதால் அவனுடைய தலைமைக்கு இழுக்குதான் ஏற்படும். ஆனால் அந்த இழுக்கு வராதபடி என் உயிருக்கு தேவையானதை கொடுத்து நான் தளர்ந்த போது எடுத்து எனக்கு வரும் துன்பங்களை தடுத்து பாதுகாப்பவன் என்பதால் எம்பெருமான் என்றார். ஐந்து நாழிகைக்கு முன்பு கூவுவது கோழி, விடுகின்ற நேரத்தில் கூவுவது குயில். குயில் கூவுற எதிர்பார்த்து யாரும் எந்திரிக்க மாட்டாங்க. கோழி கூவுறது தான் கணக்கு. அடிப்படையில் கோழியோடு ஒப்பிடும்போது குயில் வந்து சோம்பேறி. குயிலுக்கு என்ன கட்ட கூட தெரியாது, கூடு கட்ட தெரியாது.
கூடு.
காக்கா கூட்டில் தான் முட்டை விடும். அதன் பின்னர் மற்ற நாரை முதலியவைகள் ஒலி எழுப்பும். அதில் ஒரு செய்தி சொல்றாரு, இந்த பறவைகளெல்லாம் இயற்கை வர்ணனை அல்ல, அறியாமை நீங்கி சிவஞான ஒளி பெறும் அருள் அனுபவ நெறியை பறவைகள் மேல் வைத்து சொல்லுகிறார். குயில் என்பது குயில் கூவுதல், குயில் ஆணவமலம், குயில் நிறம். குயில் கூவுதல் ஆணவமலம் சற்று ஒடுங்குதல்.
கோழி கருமையும் செம்மையும் உடைய நிறமுடையது. அது மறைப்பு சக்தியும் அருள் சக்தியும் கலந்த நிலை. அது ஆணவமலம் மேலும் ஒடுங்கும் நிலை. நாரை சிறுபகுதி செம்மை அல்லது சாம்பர் சாம்பல் நிறமுடையதாக இருக்கும். இதன் ஒலி மிக சத்தமாக இருக்கும், எக்காளம் போல். அதனால தான் குருகுகள் இயம்பினர். இது ஆணவமலத்தின் மேலும் ஒடுங்குதலை காட்டுகிறது. அதாவது வாசனாமலம் மட்டும் இருக்கிற நிலை, தூய நிலை என்று சொல்லலாம். சங்கு முழுவதும் வெண்மையானது. நாரை தூய நிலை, சங்கு தூய நிலை அனுபவம். ஆணவமலத்தில் அழுந்தி அறியாமையில் இருந்த உயிர் பொழுது புலர்தல் என்ற ஞான ஒளி தோற்றத்தால் பசுபாச ஞானங்களை அடைந்து கடந்து பிரணவ நாத நிலையை அடைந்தது, நாத நிலையை அடைந்தது, சுத்தான்மாவானது. இந்த மந்திரத்தில் நேரடியாக ஒரு சைவ சித்தாந்த செய்தி இருக்குது. தாரகை ஒளி ஓவின, அது நேரடியாக சைவ சித்தாந்தம். தாரகை என்பது நட்சத்திரம். சைவ சித்தாந்தத்தில் நட்சத்திரம் ஆன்மாவை குறிக்கும். சூரிய ஒளியின் முன்னர் எந்த ஒளி ஒடுங்கிறோம்?
நட்சத்திர ஒளி.
ஆனால் நட்சத்திர ஒளி இல்லாமல் என்ன செய்யாது? போகாது. இல்லாமல் போகாது, இருக்கும், ஆனால் ஒடுங்கும். அதுபோல சிவ ஒளிக்குள் ஆன்மாக்கள் ஒடுங்குவதை இவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார். களல் செறி நல் தாழ் இணை காட்டாய் என்று சொல்கிறார். களல் செறி நல் தாழ் இணை. நல் தாழ் என்பது பிறவியை போக்குவது என்று பொருள். பரிமேலழகர் உரைப்படி, பரிமேலழகர் திருக்குறளுக்கு செய்த உரைப்படி பார்த்தால் நல்தாள் என்பது பிறவி நோயை நீக்குவது. ஒன்று குயில் பரநாதம், கோழி ஓம்காரம், நாரை நவசக்திகள், சங்கு அருள் நூல்கள், தாரகை உயிரின் சிற்றறி, தாரகை ஒளி உயிரின் சிற்றறிவு, ஓவின தாரகை என்றால் நட்சத்திரம் போனது என்று பொருள் அல்ல, நட்சத்திரம் செயலற்றது. நட்சத்திரம் சூரிய ஒளிக்கு முன்னால் செயல்பட முடியாமல் செயலற்று இருந்தது.
இருள் நீக்கமும் ஒளி பேரும் கூறப்பட்டதனால் இது திரோதான சுத்தி. அடுத்தது இன்னிசை வீணையருங்கிற மந்திரம். அதுக்கான உரையில என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான், அதற்கு பொருள் சொல்றாங்க. என்னையும், அந்த உம் வந்து இழிவு சிறப்பு உம்மை. உன் திருவடியில் எனக்கு அன்பு இல்லை, நான் ஆச்சாரம் இல்லாதவனாக இருக்கிறேன். என்னை அடிமை கொண்டாலும் நான் தவறுகளுக்காக தண்டனைக்குரியவன். ஆனால் நீ, அழகா எழுதுறார், ஆனால் நீ கள்ளனுக்கு பால்ச்சோறு கொடுத்தது போல்,
கள்ளனுக்கா?
கள்ளனுக்கு பால்ச்சோறு கொடுத்தது போல், ஸ்டேஷன்ல கைதிகளுக்கு புரோட்டா வாங்கி கொடுக்குறானோல்ல, அது கள்ளனுக்கு பால்ச்சோறு அளித்தது போல் யாருக்கும் கிடைக்காத அருளை எனக்கு தந்தாய், எனக்கு தலைவனும் ஆனாய்.
ம் ம் ம்.
அடுத்து இன்னிசை வீணையர் ஒருபால் என்பதற்கு வீணையில் ஐந்தெழுத்து மந்திரத்தை வைத்து வாசித்தனருங்கிறார்.
ஏன்னா இறைவனுக்கு பிடிச்சாதான் அது இன்னிசை. இறைவனுக்கு ஐந்து எழுத்து பிடிக்கும்னு ஒரு அழகாக எழுதியிருக்கிறாங்க. இன்னிசை வீணையர். அது எப்படி எழுதுறாரு? இன்னிசை வீணையர்,
யாழினர் ஒருபால்.
ஆ இன்னிசை வீணையர் யாழினர் ஒருவாள்ங்கிறத இன்னிசை வீணையர் இன்னிசை யாழினர்னு படிக்க சொல்கிறார்.
ம். ஓ.
இதெல்லாம் படித்தாதான் தெரியும்.
ம்.
இன்னிசை யாழினர்னு படிக்க சொல்கிறார்.
ம்.
இந்த இரண்டு கருவிகளும் ஆசையையும் தூண்டாது, வீரத்தையும் தூண்டாது, ஞானத்தை மட்டுமே தூண்டும்.
ம்.
இருக்கு என்ற சொல்லுக்கு ரிக்வேதம் என்று பொருள். இது மந்திர வடிவமானது. தோத்திரம் என்ற சொல்லுக்கு இறைவனை புகழ்ந்து பாடும் பாடல்கள். மந்திரமும் இறைவனுக்கு பிடிக்கும், புகழ்ந்து பாடும் பாடலும் பிடிக்கும் இறைவனுக்கு. இருக்கு என்பது கிரியா மார்க்கம், தோத்திரம் என்பது அன்பு மார்க்கம். இருக்கு என்பது வடமொழி மந்திரம், தோத்திரம் என்பது தமிழ் பாடல்கள். இன்னும் இந்த நான்காம் மந்திரத்திற்கான விளக்கம் மிக பெரிதாக இருக்குது. நம்ம அதை அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இந்த அளவில் வகுப்பை நிறைவு செய்வோம். மழைகளை வர்றதுக்குள்ளே போய் சேரலாம், அப்படிதானே? நிறைவு செய்வோம். சிவாய நம. திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரது கேட்போம். பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளைய பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம. நற்றுணையாவது நமச்சிவாயவே. இதெல்லாம் எடுத்து போட்டுடுவீங்களா?